பாருங்க சிக்கா நம்பர்ஸு. சஞ்சு சாம்சன் 300. T20 கிரிக்கெட்டை பற்றி பேசுகிறோம். 183 ஸ்ட்ரைக் ரேட்டு, 300. இதுக்கு மேலே என்னங்க பண்ணும் ஒரு பிளேயரு? கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்குது சிக்கா, டெஃபினட்டாக இந்த மாதிரி பர்ஃபார்ம் பண்ணிட்டு ஒரு பிளேயர் உட்காந்துருக்கிறது.
100%. I agree with completely, Badri. I think I mean, நம்ம வியூவர்ஸ்க்கு இப்போ கிளியராக புரியும் பாருங்க. 300 ஸ்ட்ரைக் ரேட் பத்ரி சொன்ன மாதிரி 183 வேற ரேஞ்சில் இருக்கான் அவன். அண்ட் அவனுக்கு வந்து ஃபர்ஸ்ட் பெஸ்ட் பார்ட் என்ன, அவன் எந்த மேட்ச் ஆனாலும் டெஸ்ட்ல இருக்கான். அவன் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் என்ன சொல்றாங்க? ஒவ்வொருத்தன் ஒன்று சொல்றாங்க. இது 4 ரன் போயிட்டு போடல விடுங்க. ஒன்றுக்கு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் கேட்டால் எனக்கு ஜித்தேஷ் சர்மா இல்லை, எனக்கு சஞ்சு சாம்சன் ஜித்தேஷ் சர்மா சண்டை போட்டுக்கிறாங்க, அதில் எனக்கு ஆப்ஷன் கிடையாது அப்படின்றான். ஆனால் கில் வந்து நல்ல பிளேயர், அவனுக்கு கொடுக்குறேன்றான். சஞ்சு சாம்சன் சான்ஸ் கொடுத்தா கொடுக்கலன்றாங்க. சி, அவங்களே கன்ஃபியூஸ் ஆகிறாங்க. இப்போ எதுக்கு அக்ஷர் பட்டேல் திரும்பி வந்தானே தெரியல நம்பர் அது. So problem is, see, dear viewers, நம்ம வந்து we are talking for Indian team, we are talking on behalf of Indians, we are talking about India. We viewers, நாங்கள் உங்க பிஹாஃப்ல பேசுறோம். என்ன ஃபேர்னஸ்? ஒரு பிளேயருக்கு மட்டும் நீங்க வந்து அரைக்குறையா சான்ஸ் கொடுக்கலாம். ஒன்று 3 போ, ஒரு நாள் 5 போ, ஒரு நாள் 6 போடுறான் சஞ்சு சாம்சனை. ஒன்று பத்ரி ஒரு நாள் 3 4 5 6 தான் பந்தானா. பத்ரி உனக்கு பிடிக்குமா பத்ரி? உண்மையை சொல், நீ தான் மாடர்ன் டேல T20 ஆடுங்க, நான் ஆடினதில் உனக்கு சொல்றேன்.
டவுட்டே இல்லை சிக்கா, லாட் ஆஃப் இன்செக்யூரிட்டி கிரியேட் பண்ணும். இதில் வேற துணைத் தலைவர் ஆஃப் the team, டீமில் சர்டனிட்டி நல்ல இது இருக்கிறவங்க தானே சிக்கா கேப்டன் வைஸ் கேப்டனாக இருக்கணும். துணைத் தலைவராக ஆஃப் the team போட்டிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு நம்பர்ஸ் நாங்கள் உங்களுக்கு போட்டு காமிச்சோம். சரி, வேற எந்த பிளேயருமே இல்லை அப்படின்னாலாவது நான் ஒத்துக்கிறேன். எவ்வளோ பிளேயர்ஸ், T20 பிளேயர்ஸ்க்கு குறைச்சலே இல்லை சிக்கா.